Welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கர்மா பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த கர்மா எப்படிலாம் நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகுது, அதை என்னெல்லாம் பண்ணலாம் வராமல் இருக்கிறதுக்கு அப்படின்றத பற்றி தான் ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு டாபிக் தான். ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன். கர்மா வந்து எந்தெந்த வகையில் வந்து செயல்படுது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது உடலாலும் உணர்வுகளாலும் மனதாலும் இன்னொன்று வந்து நம்ம கூட செய்ய சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு நாலு விதமான வழியில் வந்து இந்த கர்மா வந்து செயல்படுது. இதில் ரொம்ப முக்கியமானது உடல் கர்மா கூட அந்த அளவுக்கு வந்து பெருசாக நம்மளை வந்து பாதிக்காது. ஆனால் உணர்வு ரீதியாகவும் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்மளை அதிக அளவு வந்து பாதிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுறது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எப்படி சொன்னால் புரியும் உங்களுக்கு? சரி, ஒரு ஒரு பெரிய ஒரு வசதி படைச்ச ஒரு ராஜான்னு கூட வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அவர் வந்து ஒரு குருவை பார்க்குறாரு, ஒரு குருவை பார்க்க போகிறாரு. அவர்கிட்ட போயிட்டு சொல்கிறாரு, குருவே நான் வந்து எல்லா விதத்துலேயும் பணத்தாலையும் எல்லாத்துலேயும் நான் வந்து ரொம்ப பெரிய அளவில் தான் இருக்கேன். ஆனால் என்னோட மனதால் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். என்னை எல்லாரும் யோ ஏமாற்றிருக்காங்க, நிறைய துரோகங்களை நான் சந்திச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரியா இதெல்லாம் இருந்து என்னை எப்படி நான் வெளியில் கொண்டு வரதுன்னு எனக்கு தெரியல எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த குரு அவருக்கு சொல்கிறாரு, ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்கு அந்த வழியாக, அந்த குழந்தைய மாதிரி வாழு நீனு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே அவர் சொல்கிறாரு, எல்லாத்தையும் நான் எல் என்னோட செல்வந்தர் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் எப்படி இந்த குழந்தை மாதிரி வாழ முடியும் நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே குரு சொல்கிறாரு, மகனே நான் வந்து உன்னோட செல்வத்தை இழக்க சொல்லலை, அந்த குழந்தைய நல்லா கவனி. அந்த குழந்தை என்ன பண்ணுது, அதுக்கு வந்து சந்தோஷம், துக்கம், பழி வாங்குற எண்ணம், இந்த மாதிரியான எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் எப்படிலாம் அந்த இடத்துல இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அது வாழ்ந்துட்டு போது. எந்த ஒரு சுமையும் வந்து மனசில் வந்து வச்சுக்கிறது இல்லை. அடுத்து அடுத்த இதுக்கு வந்து சாகசங்கள் புரியறதுக்காக அது ரெடி ஆகிட்டே இருக்குது, பார்த்துட்ருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. நீயும் அந்த குழந்தை மாதிரியே அப்பப்போ அந்தந்த உணர்வுகளை வந்து வெளிப்படுத்திட்டு மனசில் எந்த விதமான சுமையும் ஏற்றுக்காம நிம்மதியாக வாழு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இதுல இருந்து என்ன புரியுது? தேவையில்லாத எண்ணங்களை நாமளே உருவாக்கிக்கிட்டு அதுக்காக நம்மளே வருத்தப்பட்டுட்டு கஷ்டப்படுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உடல் ரீதியாக ஒரு ஒருத்தரை வந்து அடிக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அவங்கள அடிச்சிட்டிங்கன்னா கூட அது பெரிய கர்மாவில் வந்து போய் சேராது. ஆனால் அவங்கள வந்து பழி வாங்குறதுக்காக நீங்கள் தீட்டுற திட்டங்கள், எண்ணங்கள் இதெல்லாம் வந்து எப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளே கதவை சாத்திக்கிட்டு உள்ளே இருந்து கல் எரியறதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. எரி எரியப்படுற கல் எங்கே விழும்? வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு மூலையில் அங்கங்கே விழுந்துட்டு தான் இருக்கும். ஸோ இந்த விழுற கல் வந்து அடுத்தவங்கள வந்து சேதப்படுத்தாது, உங்களை வீட்டில் இருக்கிறத எதையாவது ஒன்று உடச்சிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் செய்கிற செயல் எல்லாமே மற்றவங்கள பழி வாங்காது, உங்களை தான் அது காயப்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான எண்ணங்களை வந்து தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை செய்யுங்க, நல்லதை யோசிங்க, உதவி பண்ணுங்க மற்றவங்களுக்கு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்றது தான் இதோட விளக்கம். ஸோ கர்மா அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. போன ஜென்மத்தில் நம்ம செய்கிறது எல்லாமே இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு தொடரும் அப்படின்றது இருந்தாலும், இந்த ஜென்மத்தில் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் கஷ்டப்படுத்தாமல், யாரையும் துரோகம் பண்ணாமல், இந்த மாதிரியான இது இருந்தாலே நம்மளுக்கு வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக செயல்படும். இதுதான் கர்மா. ஸோ கர்மாவை பற்றி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு அது மாதிரி பாருங்கள். இன்னும் நிறைய வந்து கர்மா பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது இனி வரும் காலங்களில் நம்ம பார்க்கலாம். நன்றி.